ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து இங்கே வாக்குவாதம் ஆகும்போது விஜய் வந்து வெண்ணிலாவோட கேரக்டரை பற்றி அவங்களோட இருக்கிற சூழ்நிலையும் பார்த்து காவேரி கிட்ட சொல்லும் போது, இல்லை அவள் கொஞ்சம் உடம்பு நல்லானோடனே நான் அவளுக்கு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அவளை நான் தெளிவாக்கிடுவேன்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், தெளிவாகினோடனே அவங்க உன்னை விட்டு போயிடுவாங்களா இல்லை நீங்கள் தான் அவங்கள விட்டுருவீங்களா, எப்படி போனால் எனக்கு என்னன்ட்டு நம்ம காவேரி வந்து விஜய்கிட்ட ரொம்ப கோவமாக பேசிட்டு போகும்போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், ஏன்டி உனக்குள்ளே இருக்கிற ஈகோவை அதை உடச்சி நீ ஏன்டி வந்து சொல்ல மாட்ற, நீ தான் எனக்கு வேணும்னு ஏன்டி சொல்ல மாட்ற, நான் மட்டும் இப்போ சொல்லலை அது என்ன உனக்கு பெரிய ஈகோ அன்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லுவாங்க, ஆமாம் நான் ஈகோ பார்த்துருந்தேன்னு நினச்சிக்கோ இந்த வீட்டுக்குள்ளேயே நான் இருந்துக்க மாட்டேன், எப்பயும் நீங்கள் அவளை இட்டுன்னு வந்தீங்க பாரு அந்த நிமிஷமே நான் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறேன், என்ன உங்களுக்கு தான் பேச தெரியுதுன்னெலாம் ரொம்ப ஓவராக பேசாதீங்க விஜய்ன்னு வந்து காவேரியோட இடத்துல இருந்து அந்த அம்மாவோட நியாயத்தை பேசும்போது விஜய்க்கு வந்து அப்படியே டென்ஷன் ஆகிட்டு தலையில் அப்படியே கையை வச்சுக்கின்னு ஐயோ நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையேன்ட்டு விஜய்.